Hi friends, இந்தியனுடைய தற்போதைய கேப்டனாக இருக்கக்கூடிய Rohit Sharma பார்த்தீங்க அப்படின்னா சமீபத்தில் வந்து இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையே நடந்த நான்காவது ஒரு நாள் போட்டியில் தான் வந்து அவருடைய 200வது ஒரு நாள் போட்டியில் வந்து அடியெடுத்து வச்சார். இந்திய வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது 200 ஒரு நாள் போட்டியில் விளையாண்ட 14வது இந்திய வீரர் தான் வந்து Rohit Sharma. இந்த போட்டி நடந்தது பார்த்தீங்க அப்படின்னா ஹாமில்டன் ஆடுகளத்தில் தான் வந்து நடந்துச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரோஹித் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு நாள் போட்டியில் வந்து இந்திய அணியில் வந்து ரொம்ப முக்கியமோ அதேமாதிரி வந்து பெண்கள் Cricket அப்படின்னு எடுத்துக்கும் போது மித்தாலி ராஜ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீரர். ரோஹித் பண்ண அதே சாதனை வந்து இப்போ மித்தாலி ராஜும் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு நாள் போட்டியில் வந்து 200 ஒரு நாள் போட்டியில் விளையாண்ட முதல் பெண் வீராங்கனை அப்படிங்கிற ஒரு சாதனை வந்து மித்தாலி வந்து பண்ணியிருக்காங்க. இந்த 200வது ஒரு நாள் போட்டி மித்தாலிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையான போட்டி தான். அதுவும் வந்து ஹாமில்டன் ஆடுகளத்தில் தான் வந்து நடந்துட்டுருக்கு. ஸோ வந்து ரோஹித் வந்து அவருடைய 200வது ஒரு நாள் போட்டி ஹாமில்டன் ஆடுகளத்தில் தான் விளையாண்டார். அதேமாதிரி மித்தாலி ராஜும் வந்து அவங்களுடைய 200வது ஒரு நாள் போட்டி வந்து ஹாமில்டன் ஆடுகளத்தில் தான் வந்து விளையாண்டுட்டு வராங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மித்தாலி வந்து இது நாள் வரைக்கும் வந்து 200 ஒரு நாள் போட்டியில் விளையாண்டு 6613 ரன்கள் வந்து அடிச்சிருக்காங்க. 7 சதம் அடிச்சிருக்காங்க, 52 அரை சதம் அடிச்சிருக்காங்க. எப்படி வந்து ரோஹித் வந்து 200வது போட்டியில் வந்து அடியெடுத்து வைக்கும்போது ரசிகர்கள் வந்து வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் வந்து சொன்னாங்களோ அதே மாதிரி வந்து மித்தாலிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.